வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்னைக்கு திருக்குறள் கதை களஞ்சியம்ன்ற புத்தகத்தில் குறள் 743வது குறளுக்குரிய பாடல் பார்க்கலாம் வாங்க. உயர்வு அகலம் திண்மை அருமை இந் நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல். பொருள்: உயரமும் அகலமும் உறுதியும் அணுகுதற்கு அருமையும் ஆகிய நான்கும் அமைய பெற்றது மதிலாகும் என்போர் நூலோர். வாங்க இதுக்குரிய கதையை பார்க்கலாம். இந்த குறளுக்குரிய கதையை பார்க்கலாம். கோட்டை என்னும் தலைப்பில் இருக்குது இந்த குறளுக்குரிய கதை. மாணவர்கள்லாம் ஒரு ஊரில் சுற்றுலா சென்றிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்த ஊர். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஒரு கோட்டை கட்டியிருக்கிறாரு. அந்த கோட்டைக்குள்ளே போகிறாங்க. அப்போ அங்கே புதிய நினைவு கட்டடம், பழைய நினைவு கட்டடத்தையும் பார்க்குறாங்க. பழைய இடிந்த கட்டடத்தையும் பார்க்குறாங்க. அங்கே ஆசிரியர் வந்து அந்த கோட்டையை பற்றி சொல்கிறாரு மாணவர்கள்ட்ட. அப்போ அந்த மாணவர்களில் சந்துருன்ற மாணவன் கேட்குறான், ஐயா, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை பலமான கோட்டைன்னு சொன்னீங்களே, 9 மணி நேர போரில் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை தகர்த்தாங்களாமே அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆசிரியர், உண்மைதான், இதை மனசில் வச்சுத்தான் கமுதிக்கு பக்கத்தில் ஊமைத்துரை ஒரு கோட்டையை கட்டினார், அந்த கோட்டையும் நாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. 9 மணி நேரத்தில் இந்த கட்டபொம்மன் கட்டின கோட்டையை அழிச்சிட்டாங்களே, அப்போ வாங்க அதோட ஸ்பெஷலாக வந்து இந்த ஊமைதுரைன்றவர் ஒரு கோட்டையை கட்டியிருக்கிறாரு, அதை போய் நம்ம பார்க்கலாம், அந்த கோட்டை என்னென்ன இதுலேருந்து அது எப்படி வேறுபடுதுன்னு பார்க்கலான்னு அந்த ஆசிரியர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கமுதிக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போன பிறகு அந்த கோட்டையை போய் பார்க்குறாங்க. அந்த கோட்டையோட மதில் மேல் ஏறி பார்க்குறாங்க. அதில் ஒரு கார் செல்லும் அளவுக்கு கோட்டையோட மேல் பகுதி இருந்தது. இந்த கோட்டைக்குள்ளே வந்து பீரங்கி குண்டு பாய்ந்தால் அது வந்து எப்படி அந்த ஓட்டையில் வந்து செருகிக்குமா, சொருகி கொள்ளும். காரணம், உள்ளே வைக்கோல் வைத்து கட்டப்பட்ட கோட்டையாகும் என்றார் ஆசிரியர். இதுலேருந்து மாணவர்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊமைத்துரையோட புத்திசாலித்தனம் மாணவர்களை வியக்க செய்தது. ஏற்கனவே அந்த கட்டபொம்மன் கோட்டைக்கும் இந்த கோட்டைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு கார் செல்கிற அளவுக்கு அந்த கோட்டையோட மேல் பகுதி இருந்துச்சாம். அப்போ அந்த பீரங்கி குண்டுலாம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த இதில் கோட்டைக்குள்ளே பாஞ்சதுன்னா அந்த வைக்கோலில் அது மாட்டிக்குமா, அந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க இந்த ஊமைத்துரை. அதை பார்த்த மாணவர்கள் ரொம்ப வியப்பாகவே வியந்து அந்த அவருக்கும் இவருக்கும் வித்தியாசத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அந்த